ம் அப்புறம் என்னக்கா ஆச்சு? அப்புறம் என்ன ஆவதுக்கு குடு குடு நல்லா குடுத்துட்டாம்ல. என்ன அடின்னு கேட்க மாதிரி நானும் சின்ன பொண்ணும் போய் தான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்தோம். ஆமாக்கா, பின்ன யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும். நானும் அவளுக்குள்ள நகையெல்லாம் பேங்க்ல தான் வச்சிருக்கா போல இருக்குன்னு நினைச்சேன் லட்சுமி. பார்த்தா எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள பூட்டி தான் வச்சிருந்திருக்கா. பின்ன அவனுக்கு கோவம் வராம என்ன செய்யும் லட்சுமி? அவளுக்குள்ள நகையை எடுக்காம பிள்ளைக்குள்ள செயினை கொண்டு போயிட்டு அடகு வச்சிருக்கால. அதுவும் வசந்திக்கு மாமியாரும் வாங்கி அந்த பிள்ளைக்கு போட்டு கொடுத்த செயினா அவ வீட்டுல இருந்து கொண்டு வந்ததை அடகு வைக்காம இதை எதுக்கு கொண்டு போய் வச்சேன்னு சொல்லிட்டு ஒரே சண்டை. நல்ல வேளை அந்த நேரம் பார்த்து சின்ன பொண்ணு நின்னனால போய் நாங்க தடுத்து விட்டோம். இல்லைன்னு இன்னைக்கு வெட்டு குத்து கொலையே நடந்திருக்கும். ஆமா, கேட்ட உடனே எனக்கே கோவம் வருது, பின்ன அவருக்கு வராதா? என்னத்துக்கு போட்ட சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் செஞ்சுட்டு நமக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு பேசாம இருக்க வேண்டியதுதானே. ஒரு அரை பவுன்ல ஒரு கம்மலோ இல்லைன்னா ஒரு மோதிரமோ ஒரு வளையலோ வாங்கி போடாம மூணு பவுன்ல நெக்லஸ் வாங்கி போட போறேன்னு போயிருக்கா. அதுவும் இல்லாத பணத்தை வட்டிக்காரன்ட்ட வாங்கி எல்லாம் அவ செய்ய போயிருக்கா. அப்ப யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதான் செய்யும். எனக்கெல்லாம் கேட்ட உடனே கோவம் பொத்துட்டு வந்துட்டு மாதிரி என்ன செய்யுதுக்கு நம்ம எதையாவது சொல்ல போய் அவன் வேற கோவத்துல இருந்தானா தூக்கி போட்டு அடிச்சிருவான்னு சொல்லி தான் நானும் அப்படியே பேசாம இருந்துட்டேன். ஆனா இவ்வளவு பட்டு அவன் திருந்தல லட்சுமி. அவன் என்ன சொல்லுதானோ அதுக்கு பதில் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கா. மாதிரி அவனுக்கு கோவம் வராம என்ன செய்யும்? சரி அவன் சொல்லிட்டு போறான், நம்ம மேல தப்பு இருக்குன்னு வாயை மூடிட்டு பேசாம இருக்க வேண்டியதானே. பதிலுக்கு பதில் ஒவ்வொன்னா சொல்ல போய் அவன் என்ன அப்படின்னு கேட்க வச்சு வெளுத்து வாங்கிட்டாம்ல. இருக்கட்டுக்கா, அவளுக்கு தேவைதான். ரெண்டு அடி வாங்கினாலாவது இனி வீட்டுக்குள்ள இருக்காளான்னு பாக்கட்டு. இந்நேரமும் எங்கேயாவது சுத்திக்கிட்டே இருப்பா. அடுத்த வீட்டு திண்ணையில இருந்து பாடு பசந்தே அவளுக்கு வேலையா போ போச்சு. ஆமா, அங்க போன உடனே தான் அவன் சொல்லுதான், வீட்டுல சாப்பாடு செய்ய மாட்டாளாம், காலையில பிள்ளைங்க கிட்ட ஐம்பது ரூபா கொடுத்து கேண்டீன்ல சாப்பிடுங்கன்னு அனுப்பிச்சு விட்டுருவா. இவ கிண்ணத்தையும் தூக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டையும் திரிய வேண்டியது, ஒவ்வொரு வீட்லயா போய் ஒவ்வொன்னா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கா. இப்படி பண்ணதுனால அவளுக்கு மட்டுமா அசிங்கம், எனக்கும் தானே அசிங்கம் அப்படின்னு அவன் கேட்கான். நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? காலையில ஆனா எங்கேயாவது போய் எதையாவது வாங்கி திங்க வேண்டியது, மத்தியானமான நேரம் எங்க வீட்டுக்கு வந்துருவா. ஒரு கறி குழம்பு வைக்கிறதுக்கு வழி இல்ல லட்சுமி, கிண்ணத்தையும் தூக்கிட்டு அங்கேருந்து வந்துருவா. அதுவும் ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துட்டு வந்தா சரி, பிள்ளைங்களுக்குன்னு கொஞ்சோண்டு கொடுக்கலாம். இவ வீட்டுல இருக்க நாலு பேருக்கும் வாங்கிட்டு போறான். அவன் திங்கானா இல்லையான்னு தெரியல. ஆமா, அன்னைக்கு ஒரு நாள் மத்தியானம் நான் மீன் வாங்கிட்டு போனேன்னா கரெக்டா ஒன்றரை மணிக்கு இவரு சாப்பிட வந்து நிக்காரு. இவ கிண்ணத்தையும் தூக்கிட்டு வந்துட்டா. சாப்பாடு கொடுக்கறதுல எனக்கு பிரச்சனையே கிடையாது ராணியக்கா. நான் எப்ப வந்தாலும் என் வீட்டுல சாப்பாடு இருக்கும். யாரு வந்தாலும் நான் அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு தான் அனுப்புவேன். அவரு தோட்டத்துல கடந்து மாடா உழைச்சி கஷ்டப்பட்டு வீட்டுக்கு கொஞ்சம் சாப்பிடலான்னு வரும்போது இவ கிண்ணத்தையும் தூக்கிட்டு வந்து நிப்பாக்கா. நமக்கு கொடுக்காமயே இருக்க முடியும்? அவரை நிக்க வச்சுட்டு அவருக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கவும் முடியாது. அந்த இவர் என்ன சொல்லுவாரு, நீ ஃபர்ஸ்ட் அவளுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து அனுப்பி, அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிட்டேன்னு எந்திரிச்சிருவாரு. நமக்கு கஷ்டமாலாம் இருக்கு, வராதேன்னு சொல்லவும் முடியாது. ஆமா, என்ன பொம்பளையோ ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு என்ன யாரையுமே காணதுக்கில்ல தெரியல லட்சுமி. சின்ன பொண்ணு மாமியார் நிக்கிறதுனால இப்ப ஒரு இடம் வரது கிடையாது. அவளும் ஓரளவுக்கு திருந்தி இப்ப நான் வீட்டுல இருக்கா. வீட்டுல உள்ள வேலைகளை பார்த்துட்டு அண்ணா இருக்கா. எப்பயாவது வீட்டுக்கு வருவா. உமா கலையல கலையலன்னு படுத்தே கிடக்கா. அவங்க அம்மையும் வந்திருந்தா போல இருக்கு. ஆஹ் மாறி ஆளையே காணதுக்கு இல்ல, அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போனா திருப்பி வரவே இல்லை போல இருக்கு.
வசந்தி இன்னும் ஒரு வாரத்துக்கு வெளியே வர மாட்டா. ஏன்னா வீட்டுல ஒரே சண்டையாகி போச்சுல, கடன்காரன் வேற வீட்டு முன்னாடி வந்து கத்திட்டு போயிட்டான். அதனால நீ அக்கம் பக்கத்துல ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விஷயம் கேட்பான்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வர மாட்டா. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வேற ஏதாவது ஊருக்குள்ள பிரச்சனை வந்துன்னா அதை பத்தி பேசுறதுக்காண்டி வெளியே வருவா. என்னத்த சொல்லதுக்கு? ஆமா அக்கா, நான் கேட்கணும்னு நினைச்சேன். நம்ம சத்யாளுக்கு இந்த ஒரு பொண்ணு கேட்டுட்டு போனாவல்ல, உங்க அண்ணன் உங்க மைனியும் யாரோ பொண்ணு கேட்டுட்டு போனாவல்ல, அது என்னாச்சுக்கா? அதை பத்தி எதையும் யோசிச்சீங்களா? எனக்கு என்ன பண்ணதுக்குன்னு தெரிய மாட்டேன் லட்சுமி. நான் அதை பத்தி தான் யோசிச்சுட்டே இருக்கேன். எங்க மைனியும் போனதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணவும் இல்லை, ஒன்றும் அதை பத்தி கேட்கவும் இல்லை. நானும் பிள்ளைகிட்டையும் பேசல, இவர்கிட்ட ஒரு நாள் பேசினேன். அந்தேனி ஆ ஊனு கத்தி அலப்பறை பண்ணிட்டாரு. சரி நம்ம இதுக்கப்புறம் இதை பத்தி பேச வேண்டாம் அப்படியே விட்டுட்டேன். ஆனா எங்க அக்கா தங்கச்சி அம்மா எல்லாத்தையும் பேசினதுக்கு எல்லாருக்கும் இது சரின்னு தான் படுவு. எனக்கும் சரின்னு தான் படுவு ராணியக்கா. அவ சின்ன பிள்ளை தான், என்ன நம்ம டெய்லி பார்த்துட்டு நடக்கம்ல, அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு தாவிட்டு கிடப்பாளுகோ. ஆனா கல்யாண வயசு வந்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல கெட்டி கொடுக்க வேண்டியதான். இப்ப நல்ல சம்மந்தம் வருது. ஒரு இப்ப இந்த நிச்சயம் பண்ணியாவது வைங்க. நான் அப்படி அவ்வளவுதான் சொல்லுவேன். ஆமா ஆமா, அவர்கிட்ட கேட்டு பார்க்கணும். அவர்கிட்ட கேட்காம ஒண்ணும் நடக்காதுல்ல. அன்னைக்கே நான் இதை பத்தி பேசும்போது கோவப்பட்டுட்டே இருந்தாரு. ஆனா நீங்க எல்லாம் சொல்ல சொல்ல எனக்கும் இது சரியாதான் படுது.
என்ன ரெண்டு கிழடு கட்டைகளும் இங்கே தான் இருக்கு போல இருக்க.
வா சின்ன பொண்ணே, என்ன இந்த நேரத்துல வந்திருக்க?
அதை ஏன்க்கா போட்டு கேட்டுக்கிட்டு, எனக்கு வேலை இப்பதான் முடிஞ்சு, அதான் சரி கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வருவாமே அப்படின்ட்டு வந்தேன். எங்க மாமியார் தான் என்ன ஒரு இடம் விட மாட்டேங்க. வீட்டுக்குள்ளேயே போட்டு என்ன பாடுபடுத்துதுன்னு தெரியுமா? இப்படியெல்லாம் கிடையாது எங்க மாமியார். எதுக்கு இப்ப இப்படி பண்ணுதான்னு தெரியல.
சரி கொஞ்ச நாள் தானே அவங்க இங்க இருப்பாங்க, இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் அனுசரிச்சு போக பாரு, சண்டைகளை போட்டுட்டு கிடக்காத.
நீங்க சொல்லிட்டீங்களா, கேட்காம இருப்பனா?
ஆமா, இப்ப என்ன விஷயமா இங்க வரைக்கும் வந்திருக்க?
ஏக்கா, ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேசிட்டு போலான்னு தான் வந்தேன். நான் இன்னைக்கு மத்தியானம் போல உமா வீட்டுக்கு போனேன்னா வீட்டில் ஒத்தையில இருக்கா. அவளுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம வேற போயிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல போல இருக்கு.
ஆமா, வயத்து பிள்ளைக்காரியே அவங்க அம்மா தனியா விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போயாச்சு. என்ன பண்ணதுக்கு? நான் அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்துட்டு தான் இருக்கேன். நமக்கு எந்நேரமும் அங்க இருக்க முடியாதுல்ல. ஆமா, நான் கூட நேற்று போய் பார்க்கணும்னு நினைச்சேன், ஆனா நேரமே கிடைக்க மாட்டேங்குது.
ஏக்கா, நான் ஒரு விஷயம் சொல்லதுக்காண்டி தான் வந்தேன். முக்கியமான விஷயம். இந்த வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நம்ம உமாளுக்கு வளகாப்பு வச்சிருவோமா?
இது வளகாப்பா? அதானே, அதுவும் இனி ஒரு நாள் தானே இருக்கு. வளகாப்பெல்லாம் எப்படி பண்ண முடியும்? தலை பிள்ளைக்கு மட்டும்தானே வளகாப்பு பண்ணுவாங்க, இது ரெண்டாவது பிள்ளை இல்ல.
ஏக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம இந்த பேபி ஷவர் ஃபங்க்ஷன் மாதிரி வைப்போம். ஃபோட்டோ எல்லாம் எடுத்துக்குவோம். அவளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல. அவள் ரொம்ப தனியாக இருக்கிற மாதிரியே அவளுக்கு ஃபீல் ஆகுது போல.
என்ன ராணியக்கா இவ இப்படி பேசுறா? ஆமா, திடீர்னு சொன்னதும் எனக்கும் ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது.
இதில் விளங்குறதுக்கு என்ன இருக்கு? நான் ஒன்றும் கிராண்டாக பண்ணணும்னு சொல்லலைல்ல, சிம்பிளாக பண்ணுவோம். உமா வீட்டுக்காரவங்கிட்டையும் பேசுவோம். நம்ம மட்டும்தான், திருவிழாவில் எல்லாரையும் கூப்பிடணும்னு எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நம்ம இவ்வளோ வரும் சேர்ந்து அவங்க வீட்டு டெரஸில் லைட்டாக கொஞ்சம் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி அவளுக்கு கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்து கொஞ்சம் வளையெல்லாம் வாங்கிட்டு கொஞ்சம் இந்த பலகாரம்லாம் பண்ணி வைப்போம். அவ்வளோதான்.
நீ சொல்லுது கரெக்ட் தான். ஆனா நாளைக்கு ஒரு நாளையில எல்லா வேலையும் முடிஞ்சிருமா?
ஆளுக்கு ஒரு வேலையாக பண்ணால் எல்லா வேலையும் முடிஞ்சிரும்.
அப்போ இந்த சாப்பாடெல்லாம்?
என்னக்கா நீங்கள் ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க? ஹோட்டலில் போய் ஆர்டர் கொடுக்க வேண்டியதான். நமக்கு மட்டும்தானே, வீட்டுக்கு மட்டும் என்ன நமக்கு தேவையோ அதை மட்டும் ஆர்டர் கொடுத்துருவோம். மற்றபடி பலகாரம் கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கணும்ல, அதெல்லாம் நாங்கள் போய் வாங்கிட்டு வரோம். நான் நாளைக்கு வேணா வசந்தியை கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்.
ம் அவ இன்னும் ஒரு வாரத்துக்கு வீட்டை விட்டு வெளியே வர மாட்டா.
யாரு அவளா ஆளு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாளைக்கு காலங்காத்தாலே வெளியே வந்துருவா பாருங்களேன்.
சரி, அந்த காசு
எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் போடுவோம். மாதிரி உமா உங்க வீட்டுக்காரர்கிட்டயே நான் பேசுவோம்ல, அவரு கொஞ்சம் எதுவும் ஹெல்ப் பண்ணுவாரு. அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் தானே, மொத்தமா செலவு அவரே எடுத்துக்கிட்டாலும் நல்லதுதான். இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒன்று நம்ம சைட்லேருந்து பண்ணுவோம்.
லட்சுமி என்ன பண்ணதுக்கு? பண்ணிடுவோம்க்கா, அவளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல அப்படிங்கிறியா? சரி, அப்ப பண்ணிடுவோம். சின்ன பொண்ணு, அப்ப நம்ம உமாக்கு வளகாப்பு பண்ணிடுவோம்.
ஓகே, சிறப்பாக பண்ணிடுவோம்.
அப்ப நாளைக்கு காலையில வீட்டுல எல்லா வேலையும் முடிச்சதோடு எல்லாரும் எங்க வீட்டுக்கிட்ட வந்துருங்க. ஆளுக்கு ஒரு வேலையா முடிச்சிருவோம்.
ஆ சரிக்கா, நான் காலையிலே போயிட்டு உமா வீட்டுக்காரர்கிட்ட பேசிட்டு வரேன். அவர்கிட்ட பேசிட்டு இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு ஐடியாலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாரோம். அப்போ அவங்க என்ன ஏற்பாடு பண்ணணுமோ பண்ணிடுவாங்கல்ல.
சரி ஓகே, அப்ப நாளைக்கு காலையில மீட் பண்ணலாம்.
சரிக்கா, நான் வீட்டுக்கு போகிறேன். இந்த விஷயம் சொல்லிட்டு வரலான் தான் நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட மட்டும் நான் சீக்கிரட்டாக வெளியே போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். எங்கள் மாமியாருக்கு மட்டும் நான் வெளியே வந்து தெரிஞ்சிச்சு அவ்வளோதான்.
சரி, அடிபட்டு செத்துறாத, வீட்டுக்கு போ.
என்ன நீங்கள் வீட்டுக்கு வரலையோ?
நானும் தான் வீட்டுக்கு போக போறேன். நான் இங்க இருந்து என்ன செய்ய போறேன்? நேரம் ஆயிட்டுல, இன்னும் போயிட்டு வீட்டுல வேலை எவ்வளவோ கிடக்கு. பூ மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சாலும் இல்லையோ ஒன்றும் தெரியல.
சரி வாங்க, நான் ஸ்கூட்டர் எடுத்துட்டு தான் வந்திருக்கேன், நம்ம அதிலே போயிடுவோம்.
அப்படியா? சரி, அப்ப அதிலே போயிடலாம். ராணிகா, நான் வாரேங்க்கா. இப்ப நாளைக்கு காலையில பேசலாம். ஆ சரி லட்சுமி, பார்த்து போயிட்டு வா. இவ என்ன காலங்காத்தால எங்க போறான்னு தெரியலையே, வண்டியை தூக்கிட்டு. சரி என்னன்னு கேட்டு பாப்போம். காலையிலே வந்திருக்கானா ஏதாவது விஷயம் இருக்கும். இல்லைன்னா காலையிலே வரமாட்டால. சரி, நமக்கு வேற என்னன்னு தெரிஞ்சுக்கலன்னா அப்புறம் இன்னைக்கு நாளே ஓடாது. என்னன்னு கேட்டுருவோம். ஏ சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு,
ஆ வசந்தி அக்கா சொல்லுங்க.
ஏ சின்ன பொண்ணு, காலையில என்ன இந்த பக்கமா வந்திருக்க?
ஆ அதுவா, நான் சொல்லுகேன். ஒரு முக்கியமான விஷயமா உமா வீடு வரைக்கும் வந்தேன். நான் நான் போயிட்டு வரேன், போயிட்டு உங்க வீட்டுக்கு தான் வருவேன்.
இது முக்கியமான விஷயமா? நமக்கு தெரியாம என்ன முக்கியமான விஷயமா இருக்கும்? என்ன பண்ணலாம்? ஏ சின்ன பொண்ணு, ஃபர்ஸ்ட் நீ என்கிட்ட சொல்லு, அதுக்கப்புறமா நீ உமா வீட்டுக்கு போ.
இல்ல இல்ல, நான் ஃபர்ஸ்ட் அங்கேதான் போனோம். ஏன்னா முக்கியமான விஷயம்ல, ஆனாலும் அவங்கள பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறமா நான் அங்க வாரேன்.
ஐயோ, இவ வேற நம்ம கிட்ட சொல்லாமே போறாளே. ஏ சின்ன பொண்ணு, நின்னு ஒரு நிமிஷம், நானும் வாரேன்.
ஏக்கா நீங்க இருந்துக்கிடுங்க, இன்னொரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன்.
ஐயோ, நமக்கு வேற என்ன விஷயம் தெரியலன்னா கையை ஓடாது காலு ஓடாது, வீட்டுல ஒரு வேலை நடக்காத. என்ன விஷயமா இருக்கும்? நமக்கு தெரியாம என்ன முக்கியமான விஷயம் நடந்திருக்கும்? நம்ம வேற நாட்டெல்லாம் வெளியே போகல, எல்லாருமா சேர்ந்து ஒன்னா இருந்து பேசி ஏதோ கூட்டணி போட்டு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு.
வசந்தி, ஏ வசந்தி, ஒரு கப்பு காப்பி எடுத்துட்டு வா. காலையில இருந்தே கேட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னும் ஒரு கப்பு காஃபி கூட எனக்கு தரல.
இந்த மனுஷன் வேற காலையில எந்திரிச்சதோடி நம்மள வேலை வாங்க ஆரம்பிச்சிருவாரு. நைட்டு உறங்குறது வரைக்கும் நம்ம வேலை பார்த்துக்கிட்டே கிடக்கணும். என்னெல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு, எரிச்சலா வருதுப்பா.
வசந்தி,
ஏ என்ன வாரேன், சும்மா அலறிக்கிட்டே இருக்காதீங்க.
ரோட்டு வழியா யாரா வண்டியை தூக்கிட்டு போயிடக்கூடாது, அந்தேன்னு வெளியே போய் நின்னுருவா. அவ எங்க போறா என்ன பண்ணுகா என்ன யாதுன்னு தெரியாம வீட்டுக்குள்ள வரமாட்டா. வீட்டுக்குள்ள ரெண்டு மூணு பேர் இருக்கோமே, அவங்களுக்கு ஒரு காப்பி தண்ணி போட்டு கொடுக்கணும், சாப்பாடு செய்யணும், இந்த நினப்பெல்லாம் அவளுக்கு கிடையவே கிடையாது. ஊர் உலகத்துல என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தெரிய வேண்டியதுதான்.
ம் இனிமே இங்க நின்னா சரி வராது. நம்ம நேரம் உமா வீட்டுக்கே போயிட வேண்டியதான். என்ன விஷயம் தெரியலன்னா நமக்கு வேற ஒரு வேலையும் நடக்காது. பேசாம போயிருவோம். எங்க ஒரு பத்து நிமிஷம் இருங்க, நான் வந்துறேன்.
வசந்தி, ஒழுங்கா வீட்டுக்குள்ள வந்துரு. காலங்காத்தாலே வெளியே ஊரு மேய போவாத சொன்னா கேளு. ஏற்கனவே நீ பண்ண அலப்பறைக்கு வெளியே தலை காட்ட முடியாம நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுல திருப்பி ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயேன், டைவர்ஸ் பண்ணி உன்னை உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவேன்.
ம் டைவர்ஸ் பண்ண போறாராம. இந்த முகரக்கட்டைக்கு நான் கிடைச்சதே பெரிய பாக்கியம். கியூல ஆள் நிக்கிற மாதிரி இல்ல டைவர்ஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் அதை பண்ணி தொலைங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.